கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் 10:10.
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன்.
இங்க நல்லா பாருங்க, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் அப்படி போட்டிருக்குதா? திருடன் வந்து உங்களை கொல்லுகிறான் அழிக்கிறான்னு போட்டிருக்குதா? வருகிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் அதை தேடிக்கிட்டு இருக்கிறான், ஆனா அதை அவன் எல்லார்கிட்டையும் செய்ய முடியாது. நீங்க அனுமதி கொடுக்காமல் அவனால என்ன செய்ய முடியாது? செய்ய முடியாது. அடுத்து வாசிக்கலாம், அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம்.
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன்.
பரிபூர்ணமும் அந்த மீட்பும் ரட்சிப்பும் சிலுவையில இயேசு கிறிஸ்து 2020 வருஷத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சிட்டாரு? கொடுத்து விட்டார். எல்லாரும் பெற்றிருக்கிறோமா? இல்ல. அப்போ அதை பெற்றுக்கொள்றது யார் கையில இருக்குது? நம்ம கையில தான் இருக்குது. அப்போ ரெண்டு பேர் ரெண்டு விதமான விஷயங்களை தருகிறதற்கு காத்து கொண்டு இருக்கிறாங்க. திருடன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறா? திருடுறதுக்கும் கொல்றதுக்கும் அழிக்கிறதுக்கும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறா? காத்து கொண்டிருக்கிறான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன கொடுத்திருக்கிறார்? வாழ்வும் மீட்பும் பரிபூரணத்தையும் அவர் என்ன செஞ்சிருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். ரெண்டு பேருக்கும் யாரோட அனுமதி தேவை தெரியுமா? உங்களுடைய அனுமதி தேவை. நீங்க நினைக்கிறீங்க தேவன் அதை என் கையில கொண்டு வந்து என் வாழ்க்கையில கொண்டு வந்து திணிச்சிருவாருன்னு நினைக்கிறீங்க. இல்ல இல்ல, தேர்ந்தெடுக்கும் அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு மனுஷனா இறங்கி வர்றது அப்படிங்கிறது எளிதான விஷயம் நினைக்கிறீங்களா? அது கஷ்டமான விஷயம் நினைக்கிறீங்களா? ஒரு நாற்றம் நிறைஞ்ச இடத்துல உங்களால போய் நிக்க சொன்னா எவ்வளவு நேரம் நிப்பீங்க? தேவனோட இயல்பு என்ன தெரியுமா? அவர் பாவம் பாரா பரிசுத்தர். பாவத்துல அவரால் நிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட இயல்புடையவர் தன்னோட அதிகாரம், தன்னோட வல்லமை, தன்னோட மகத்துவம், தன்னோட பரிசுத்தம் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு அடிமையின் கோலம் எடுத்து வருகிறார். தான் படைத்த படைப்பாக அவர் மாறுகிறார். இப்ப சொல்லுங்க, அவருக்கு அது எளிதா கடினமா? தேவ வல்லமையில் அவர் இங்க வரல.
எதுக்கு அவர் கெத்செமனே தோட்டத்துல அவர் கண்ணீர் விட்டார்னு நினைக்கிறீங்க? எதுக்கு அவர் சிலுவையில என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு அவர் சொல்றாருன்னு நினைக்கிறீங்க? ஆதாம்ல இருந்து கடைசி மனுஷன் பிறக்க போற குழந்தை வரைக்கும் உள்ள ஒட்டுமொத்த பாவமும் அங்கு இயேசு கிறிஸ்துவின் மீது சுமத்தப்படுகிறது. அவருடைய இயல்பு என்ன? பாவம் பாரா பரிசுத்தர். இது அவரால் என்ன செய்ய முடியாது? ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை எதுக்காக அவர் ஏற்றுக்கொண்டார்னு நினைக்கிறீங்க? அவர் முன்னாடி இருந்த சந்தோஷத்தின் பொருட்டு, என்னுடைய பிள்ளைகள் மீட்கப்பட போகிறார்கள், என் பிள்ளைகள் சாத்தானுடைய அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட போகிறார்கள், என்னோட பிள்ளைகளாக அவர்கள் மாறப் போகிறார்கள். இந்த சந்தோஷத்தின் நிமித்தம் அந்த பாவ இயல்பு அவர் அங்க என்ன செய்து கொள்ளுகிறார்? ஏற்றுக்கொள்ளுகிறார். இப்ப சொல்லுங்க, இது அவருக்கு எளிதா கடினமா? கடினம்தான். இவ்வளவு கடினமான ஒரு செயல் அவர் செஞ்சு மீட்ப கொடுத்திருக்கிறாரே, இதை எல்லாரும் பெற்றிருக்கிறாங்களா? இல்ல. இதை எல்லாரும் பெறணும்னு அவர் நினைப்பாரா நினைக்க மாட்டாரா? நிச்சயமா நினைப்பார். அப்போ தேவனுடைய விருப்பம் அங்க நிறைவேறி இருக்குதா நிறைவேறலையா? இன்னும் நிறைவேறல, அதுதான் உண்மை. அப்போ தேவனோட விருப்பம் நிறைவேறுகிறது யார் கரத்துல இருக்குது? நம்ம கரத்துல இருக்குது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதுதான் யோவான் 10:10 சொல்லப்பட்டிருக்கு. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் என்ன செய்றா? வருகிறான். நானோ ஜீவனை கொடுக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். ரெண்டு பேருக்கும் உங்களுடைய அனுமதி தேவை. உங்க அனுமதி இல்லாம உங்க வாழ்க்கையில அவங்க என்ன செய்ய முடியாது? செயல்பட முடியாது. தேவனை குறித்த அறிவு உங்களுக்கு இல்லைன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து என்ன கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல அப்படின்னா தேவனை குறிச்சு நீங்க தவறுதலா தான் அறிஞ்சு வச்சிருப்பீங்க. அது இல்லை அப்படின்னா சாத்தானால எளிதாக உங்களுக்கு பொய்யை கொடுக்க முடியும். பொய்யை கொடுத்து அதை நம்ப செய்து அறியாமையில உங்களை என்ன செஞ்சிருக்க முடியும்? வைத்திருக்க முடியும். நீங்க எதை நம்புறீங்களோ அதை நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க. அது யார் கையில தான் இருக்குது? நம்ம கையில தான் இருக்குது. அதனாலதான் சுவிசேஷத்தை தேவன் அறிவிக்க சொல்லுகிறார். அது கட்டளையாக கொடுக்கப்பட்டிருக்கு. நாம அறிவிக்கலன்னு சொன்னா மற்றவர்களால என்ன செய்ய முடியாது? கேட்க முடியாது. கேட்கலன்னா அவங்களுக்கு அந்த உண்மை என்ன செய்யாது? புரியாது. அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எவ்வளவு பெரிய உண்மை பாருங்களேன். ரெண்டு பேருக்குமே யாரோட அனுமதி தேவை? நம்மளோட அனுமதி தேவை. உலகத்தை படைத்தவருக்கு நாம் இடம் கொடுத்தால் தான் நம்ம வாழ்க்கையில அவர் என்ன செய்ய முடியும்? செயல்பட முடியும். அவருக்கு அதிகாரம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அந்த உரிமையை அவர் நம் கரத்துல என்ன செஞ்சிருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். நாம் இடம் கொடுக்கும் பொழுதுதான் அவர் செயல்படுவார். அந்த நம்முடைய உரிமைக்கு அவர் மதிப்பளித்து நின்று கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா.
Praise the Lord. அப்ப தேவனை அறிகிற அறிவு என்ன அப்படின்னா, நீங்க சத்தியத்தை அறிஞ்சாதான் உங்களுக்கு என்ன செய்யும் தெரியும். பாவத்தை குறிச்சு இயேசு கிறிஸ்து எனக்கு என்ன செய்து முடித்திருக்கிறார், அவர் கொடுத்த தீர்வதுல என்ன, அவர் ரத்தம் எனக்கு என்ன விடுதலை கொடுத்திருக்கு அப்படிங்கறது தெரியலன்னு சொன்னா, சாத்தான் எப்படி வருவான்னு பார்த்தோம், திருடன் எப்படி வருவான்னு பார்த்தோம், எண்ணங்களின் மூலமாக. நம்முடைய சிந்தனைகள்ல பொய்யான எண்ணங்களை கொடுத்து அதை நம்ப செய்யும் பொழுது அவனுக்கு நம்ம வாழ்க்கையில நாம என்ன கொடுக்கிறோம்? பெர்மிஷன் கொடுக்கிறோம், அனுமதி என்ன செய்யறோம், கொடுக்கிறோம். ரெண்டு பேருக்குமே அவங்க சொல்றத நம்புறது தான் அவங்களுக்கு நம்ம வாழ்க்கையில நாம கொடுக்கிற அனுமதி. தேவனுக்கும் நீங்க அவர் வார்த்தையை நம்பினாதான் நீங்க அவருக்கு அனுமதி கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். சாத்தானுக்கும் அவன் சொல்ற பொய்யை நீங்க நம்புனீங்கன்னா அதுதான் அவனுக்கு நீங்க கொடுக்கிற அனுமதி. அப்போ நீங்க சத்தியம் தெரிந்து கொள்றது எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க. நீங்க நம்புறது பொய்யா உண்மையாங்கிறதே உங்களுக்கு எப்ப தெரியும்? கருப்பு கலர்ல கொக்கு பறக்குன்னு சொன்னா யாராவது நம்புவீங்களா? ஏன் நம்ப மாட்டீங்க? கருப்பு கலர்ல கொக்கு என்ன செய்யாது? இருக்காது. தேவன் உங்களுக்கு நோயை கொடுத்துட்டாருன்னா மட்டும் ஏன் நம்புறீங்க? ஏன்னா அங்க இயேசு கிறிஸ்து நோயை சுமந்துட்டாருங்கிற சத்தியம் உங்களுக்கு என்ன செய்யல, தெரியல. சாப விளைவுகள்ல இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா ஏன் நம்புறீங்க? கிறிஸ்து எனக்காக சாபமாகி சட்டத்தின் சாபத்திலிருந்து என்னை நீங்களாக்கி மீட்டு கொண்டாருங்கிற சத்தியம் எனக்கு இன்னும் என்ன செய்யல, தெரியல. சாத்தானுடைய கட்டுகளுக்குள்ள நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா ஏன் நம்புறோம் அத? சாத்தானுடைய அதிகாரம் அங்கு உரிந்து கொள்ளப்பட்டு அவன் ஒண்ணும் இல்லாம ஆயிட்டான், அவனை மேற்கொள்ற அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற சத்தியம் நமக்கு இன்னும் என்ன செய்யல, தெரியல. அதனால நீ பாவி, நீ சாபத்துக்குள்ள இருக்கிற, தேவன் உன் மேல கோபமா இருக்கிறாரு, இது 3ஆம் 4ஆம் தலைமுறையில செஞ்ச பாவம், இது உன்னோட விதி, இது இப்படிதான் இருக்கும், இல்ல தேவன் நோயை கொடுக்கிறார், இந்த பொய்களெல்லாம் நம்ம நம்பி என்ன செஞ்சுக்கிட்டு இருப்போம்? கட்டுகளோட தான் இருந்து கொண்டிருப்போம். விசுவாசி ஏன் கட்டுகளோட இருக்கிறார்? இந்த சத்தியம் அவருக்கு இன்னும் என்ன செய்யல, தெரியல. தேவன் கொடுக்காமல் இல்லை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எபேசியர் 1:3.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசிர்வாதத்தினாலும். சகல ஆசிர்வாதம்னா என்ன? எல்லா ஆசிர்வாதத்தினாலையும் நம்மள என்ன செஞ்சிட்டாரு?
ஆசீர்வதிப்பார் அப்படின்னு இருக்குதா? ஆசீர்வதித்திருக்கிறார்னு இருக்குதா? ஆசீர்வதித்திருக்கிறார் அப்படின்னா அவர் கொடுத்து விட்டார்னு அர்த்தம். சகல ஆசீர்வாதத்துல அப்படிங்கிறது உங்களோட சுகமும் அதுல இருக்கு, உங்களோட சமாதானம் அதுல இருக்கு, உங்களோட நிம்மதி அதுல இருக்கு. உங்களுக்கு என்ன என்ன விடுதலை தேவையோ எல்லா விடுதலையும் வாழ்வும் அந்த சகல அப்படிங்கிறதுக்குள்ள என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. திருடனுடைய இயல்பு என்ன தெரியுமா? யோவான் 8:44.
நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள். உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அவன் ஆதி முதல் கொண்டு மனுஷ கொலைபாதகனாயிருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான்.
அவனோட இயல்பு என்னதான்? பொய் சொல்றது. அவன் இயல்பே எப்படிதான்? பொய் சொல்றதுதான். ஏவாள் கிட்ட அங்க என்ன சொன்னா? பொய் சொன்னா. இப்பவும் அவன் என்னதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறான்? தேவனுடைய வார்த்தைக்கு எதிரானவற்றை நாம் நம்பும்படியாக பொய்களாக நமக்கு கொடுப்பதுதான் அவனுடைய வேலை. இது மட்டும்தான் அவனால செய்ய முடியும். இந்த பொய்யை நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது அவனுக்கு அங்க என்ன கொடுக்குறீங்க? அனுமதி கொடுக்குறீங்க. உங்க சிந்தனையில வருகிற எல்லா எண்ணங்களும் தேவனிடத்திலிருந்து வருவது இல்லை. யார்கிட்ட இருந்தும் வரும்? அது சாத்தான் கிட்ட இருந்தும் வரும். அப்ப தேவனும் உங்க சிந்தனைகள்ல பேசுவார், சாத்தானும் பேசுவான். இதுல தேவன் பேசுறது எது, சாத்தான் பேசுறது எது அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? ரெண்டு பிள்ளைங்க உங்களுக்கு இருக்காங்க. ரெண்டு பிள்ளைங்களும் நீங்க பார்க்கல, பக்கத்து ரூம்ல இருக்காங்க. அவங்க பேசுகிறதுல எது எந்த பிள்ளைன்னு நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? பேசுகிற குரலை வச்சு. அப்போ தேவன் கொடுக்கிற எண்ணம் எது, சாத்தான் கொடுக்கிற எண்ணம் எதுங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த எண்ணங்களை நீங்க அதை அறிஞ்சிருந்தாதான் தேவனோட எண்ணம் எது, சாத்தானோட குரல் எதுன்னு உங்களுக்கு என்ன செய்யும் தெரியும். நீங்க சத்தியத்தை அறிந்து கொள்றது மட்டும்தான் இதற்கான தீர்வு. இந்த நோய் உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எண்ணம் வந்தது அப்படின்னா அது யார்கிட்ட இருந்து வரல? தேவன் கிட்ட இருந்து வரல. ஏன்னா சத்தியம் என்ன சொல்லுது? உங்களுடைய நோயை இயேசு கிறிஸ்து சுமந்து கொண்டார், உங்களுடைய தண்டனைகளை அவர் ஏற்றுக்கொண்டார், உங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மீது சுமந்தது. அதனால நீங்க விடுதலை என்ன செஞ்சிருக்கிறீங்க? பெற்றிருக்கிறீங்க. இதுல இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்காது. தேவனுக்கு சித்தம் இருந்தா கொடுப்பார் அப்படின்னு சொன்னா அது நிச்சயமா எங்க இருந்து வரல? தேவன் கிட்ட இருந்து வரல. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை என்ன செய்யும்? ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். உலகத்தை ஜெயிக்கிற அந்த ஜெயம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உலகம் நம்மளை ஜெயிக்குதா? நாம உலகத்தை ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறோமா? உலகம் தான் நம்மளை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவன் சொல்ற பொய்யை நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். உனக்கு முடியாது, உன்னால இவ்வளவுதான், நமக்கு முடியாது. அதனாலதானே இயேசு கிறிஸ்து இறங்கி வந்தார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.